உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். நண்பகல் வரை பதிவான வாக்களிப்பு சதவீதம். மரணச் சடங்கிற்காக யாழ்ப்பாணம் வந்தவர் உயிரிழப்பு, துயரத்தை ஏற்படுத்திய சம்பவம். பணம் விநியோகித்த வேட்பாளர் அதிரடியாக கைது. தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த மூவர் உயிரிழப்பு. வவுனியாவில் குப்பை பொறுக்கும் போலீசார். முதலாவது தேர்தல் முடிவுகள் எப்போது வெளியானது அறிவிப்பு. மாளிகைக்கு வந்த டொனால்ட் ட்ரம்பை வரவேற்ற ஜோ பைடன்.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையில் இன்று பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமானது. இந்த நிலையில் பனிரெண்டு மணி வரையான காலப்பகுதியில் சில தேர்தல் மாவட்டங்களில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளின் சதவீதங்கள் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் கம்பஹாவில் நாற்பது சதவீதமும், கேகாலையில் முப்பத்தி இரண்டு சதவீதமும், புத்தளத்தில் முப்பது சதவீதமும், கண்டியில் முப்பது சதவீதமும், நுவரேலியா மாவட்டத்தில் நாற்பது சதவீதமும், மாத்தறையில் முப்பத்தி நான்கு சதவீதமும், மட்டக்களப்பில் முப்பத்தி இரண்டு சதவீதமும், பதுளையில் நாற்பத்தி ஒரு சதவீதமும், ரட்னபுரியில் முப்பத்தி ஐந்து சதவீதமும், அம்பாறையில் முப்பத்தி ஏழு சதவீதமும், திருகோணமலையில் நாற்பத்தி ஐந்து சதவீதமும், குருநாகலில் இருபத்தி எட்டு சதவீதமும், அனுராதபுரத்தில் நாற்பது சதவீதமும் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மரணச் சடங்கிற்கு வந்த மட்டக்களப்பை சேர்ந்த நபர் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்தில் மட்டக்களப்பு மாமாங்கம் பகுதியை சேர்ந்த குகுதாஸ் விஜிதா, வயது நாற்பது என்பவரே உயிரிழந்துள்ளார். உரும்பிராய் பகுதியில் நடைபெற்ற மரணச் சடங்கிற்கு கடந்த ஒன்பதாம் தேதி வருகை தந்தவர் மறுநாள் மட்டக்களப்பு நோக்கி பயணிக்கும் போது விபத்தில் சிக்கியுள்ளார். அவர்கள் பயணித்த வாகனம் கொக்காவில் பகுதியில் பன்றியொன்று வீதியின் குறுக்கே ஓடியதில் அவர்கள் பயணித்த வாகனம் பன்றியோடு மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்தவரை மாங்குளம் வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். நாடளாவிய ரீதியில் இன்று இலங்கையில் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று வரும் நிலையில் தேர்தல் விதிமுறைகளை மீறி பொது தேர்தல் வேட்பாளர் ஒருவர் வாக்காளர்களுக்கு இன்று பணம் விநியோகம் செய்து கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவருகிறது. கற்பிட்டி அல்மனார் முகாமிற்கு அருகில் குறித்த வேட்பாளர் கற்பிட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான வேட்பாளரிடம் ஏற்கனவே தொன்னூற்றி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய் பணம் இருந்ததுடன் அந்த பணத்தை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தல் இன்று இடம்பெறும் நிலையில் தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் இரண்டு சிவில் உத்தியோகத்தர்கள் உயிரிழந்ததாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் அதிபர் நிகழ் தல்துவ தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு கூறினார். இந்த நிலையில் குறித்த மூவரும் இயற்கை மரணம் அடைந்திருக்கலாம் என்றும் அவர் கூறினார். அதன்படி யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் வாக்களிப்பு நிலையத்தில் கடமையாற்றிய முப்பத்தி மூன்று வயதுடைய போலீஸ் உத்தியோகத்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அத்துடன் கெஸ்பேவ போலீஸ் பிரிவில் உள்ள ஸ்ரீ சதகம் பிக்கும் இடத்தின் வாக்களிப்பு நிலைய பொறுப்பதிகாரியாக பரிந்துரைக்கப்பட்ட பயாகல பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண்ணொருவர் திடீர் சுகையினம் காரணமாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதேவேளை கோபகேன பிரதேசத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையம் ஒன்றில் ஊழியராக கடமையாற்றிய ஐம்பத்தி ஏழு வயதுடைய நபரொருவர் திடீர் சுகையினம் காரணமாக உயிரிழந்ததாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்த மூவருக்கும் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர்கள் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என்றும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பொது தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று நடைபெற்று வரும் நிலையில் வவுனியா நகர பகுதிகளில் வேட்பாளரின் துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகிறது. குறித்து நகரத்திற்கு அண்மையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கு அருகில் வேட்பாளர்களின் கட்சி சின்னம் பொறிக்கப்பட்ட அட்டைகள், துண்டு பிரசுரங்கள் வீசப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவற்றை அகற்றி எரிக்கும் செயற்பாடுகளில் போலீசார் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலின் முதல் தேர்தல் முடிவுகள் இரவு பத்து மணிக்கு வெளியாகும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க என்று தெரிவித்துள்ளார். முதலில் தபால் மூலமான வாக்குகள் எண்ணும் பணி மாலை ஐந்து மணிக்கு தொடங்கும் என்றும் மேலும் வாக்கு எண்ணும் நிலையங்களின் செயல்திறனை பொறுத்து வாக்கு எண்ணும் பணிகள் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் எட்டாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வேட்பாளர்கள் போட்டியிட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்று அடுத்த அதிபராக இருக்கும் டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகைக்கு சென்று தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனை சந்தித்துள்ளார். இருவரும் அதிகார மாற்றம் மற்றும் பிற விடயங்கள் குறித்து தனிப்பட்ட முறையில் கலந்துரையாடியதாக தெரிய வருகிறது. அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் பைடனிடம் அரசியல் கடினமானது என்றும் கூறினார். பல சமயங்களில் உலகம் நல்ல முறையில் நடந்து கொள்வதில்லை, ஆனால் இன்று உலகம் நன்றாக இருக்கிறது என்று கூறினார். அத்தோடு தாம் எதிர்பார்க்கும் சுமூகமான அதிகார மாற்றத்திற்கு அவர் பைடனுக்கு நன்றி தெரிவித்தார். மிகவும் சுமூகமான அதிகார மாற்றத்தை தான் எதிர்பார்க்கிறேன். எந்த அளவுக்கு சுமூகமாக இருக்க முடியுமோ அது அந்த அளவுக்கு சுமூகமாக இருக்கும் என்றும் ட்ரம்ப் இதன் போது கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நண்பகல் வரை பதிவான வாக்களிப்பு சதவீதம். மரணச் சடங்கிற்காக யாழ்ப்பாணம் வந்தவர் உயிரிழப்பு, துயரத்தை ஏற்படுத்திய சம்பவம்.
பணம் விநியோகித்த வேட்பாளர் அதிரடியாக கைது. தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த மூவர் உயிரிழப்பு. வவுனியாவில் குப்பை பொறுக்கும் போலீசார். முதலாவது தேர்தல் முடிவுகள் எப்போது வெளியானது அறிவிப்பு. மாளிகைக்கு வந்த டொனால்ட் ட்ரம்பை வரவேற்ற ஜோ பைடன். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.